வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். புதிய பேருந்து கட்டணம் தொடர்பில் புதிய அறிவிப்பு. உயர்தர பரீட்சைக்கான இணையவழி விண்ணப்ப பணிகள் ஆரம்பம். மீண்டும் அரிசி இறக்குமதி செய்ய பரிந்துரை. அமெரிக்காவில் நடுவானில் விமானத்தில் பற்றிய தீயால் பரபரப்பு, பயணிகளின் நிலை. மீண்டும் ஒரு சதத்தை பதிவு செய்த பெதும் நிசங்கா. இனி விரிவான செய்திகள். பேருந்து பயண கட்டணத்தை இரண்டு தசம் ஐந்து சதவீதத்தால் குறைப்பதற்கு மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்திற்கு அமைய புதிய கட்டண விபரங்கள் இன்று அறிவிக்கப்படும் என தேசிய போக்குவரத்து அதிகார சபை தெரிவித்துள்ளது. எனினும் அடிப்படை கட்டணத்தில் எந்தவித மாற்றமும் ஏற்படுத்தப்படாது எனவும் அந்த அதிகார சபை அறிவித்துள்ளது. இதனிடையே எதிர்வரும் ஜூலை மாதம் முதலாம் திகதி முதல் அமல்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ள பேருந்து பயண கட்டணத்தை திருத்தத்திற்கு தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளது. இதன்படி பேருந்து பயண கட்டணம் குறைக்கப்பட்டதன் பின்னர் எரிபொருள் விலை அதிகரிக்கப்படுமாயின் அதற்கு பின்னர் பேருந்து பயண கட்டணத்தில் திருத்தம் மேற்கொள்ள முடியாத நிலை ஏற்படும் என அந்த சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். தொழில்துறையை பாதுகாப்பதுடன் பொதுமக்களையும் பாதுகாப்பதே தமது பொறுப்பாகும். இதனையே தாம் அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எரிபொருள் விலை அதிகரிக்கப்பட மாட்டாது என்ற உறுதிமொழி வழங்கப்படுமானால் திருத்தத்துக்கமைய பேருந்து பயண கட்டணத்தை குறைப்பதற்கு தயார் எனவும் தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். கீரி சம்பாவிற்கு பதிலாக நாற்பதனாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழுவினால் இந்த பரிந்துரை முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர பத்திர உயர்தர பரீட்சைக்கான இணைய வழி விண்ணப்ப பணிகள் இன்று முதல் ஆரம்பமாகும் என இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி அடுத்த மாதம் இருபத்தி ஓராம் திகதி வரை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம். அனைத்து பாடசாலை விண்ணப்பதாரர்களும் தங்கள் விண்ணப்பங்களை தங்கள் பாடசாலை அதிபர் மூலமாகவும், தனியார் விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பங்களை உரிய அறிவுறுத்தல்களின்படி நேரிலும் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த ஆண்டு உயர்தர பரீட்சை நவம்பர் பத்தாம் திகதி முதல் டிசம்பர் ஐந்தாம் திகதி வரை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவில் பாரிய விமான விபத்து ஏற்படவிருந்த நிலையில் விமானியின் சாதுரியத்தால் விமானம் தரையிறக்கப்பட்டதால் பயணிகள் அனைவரும் உயிர் தப்பிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
இந்த சம்பவம் அமெரிக்காவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, அமெரிக்கா நாடுகளில் ஒன்றான நெவாடாவில் உள்ள லாஸ் வெகாஸ் விமான நிலையத்தில் இருந்து வட கரோலினா மாகாணத்தில் உள்ள சார்லட் டக்ளஸ் சர்வதேச விமான நிலையத்திற்கு நூற்றி ஐம்பத்தி மூன்று பயணிகள் மற்றும் ஆறு பணியாளர்களுடன் அமெரிக்கா ஏர்லைன் விமானம் புறப்பட்டது. வானில் பறக்க தொடங்கிய சிறிது நிமிடங்களேயே இயந்திரத்தில் கோளாறு ஏற்பட்டு புகை வெளியேறியது. இதனை உணர்ந்த விமானி சாமர்த்தியமாக செயல்பட்டு விமானத்தை மீண்டும் லாஸ் வெகாஸ் விமான நிலையத்திலேயே தரையிறக்கினார். இதனால் பயணிகள் அனைவரும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். பின்னர் அவர்கள் விமானத்தில் இருந்து பத்திரமாக வெளியேற்றப்பட்டனர். இது குறித்து அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில், விமானத்தில் கோளாறு ஏற்பட்ட போதிலும் பயணிகளை பத்திரமாக அழைத்து வந்த எங்கள் விமான குழுவினருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். பயணிகளின் திட்டமிட்ட பயணத்தை விரைந்து செயல்படுவோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். பங்களாதேஷ் மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டம் நடைபெற்று வருகிறது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பங்களாதேஷ் அணி முதலில் துடுப்படுத்த ஆட தீர்மானித்தது. முதல் இன்னிங்ஸ் முடிவில் பங்களாதேஷ் அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்றி நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றது. இதன்படி இலங்கை அணி தனது முதலாவது இன்னிங்ஸிற்காக துடுப்படுத்த ஆடி வரும் நிலையில் பெதும் நிசங்க சதம் விளாசியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.